அனைவருக்கும் வணக்கம். இது உங்க சேனல் கதை விதைப்போம். சிறந்த கதைகளை விதைகளாய் உங்களுள் விதைக்கும் நான் மதுரை அருணா. ஒரு ஊர்ல ஒருத்தன் இருந்தானா. அவன் குயில் கிட்ட போய் சொன்னானா, குயிலே குயிலே, நீ எவ்வளவு இனிமையா பாடுற, ஆனா நீ கருப்பா மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னும் அழகா இருந்திருக்குமே அப்படின்னு. அப்புறம் கடல் கிட்ட போய் சொன்னானா, எவ்வளவு பரந்து விரிந்த கடலா இருக்க, நீ உப்பா மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னும் அருமையா இருந்திருக்குமே அப்படின்னு. அதுக்கப்புறம் ரோஜா தோட்டத்துக்கு போனானா. அங்க இருந்த ரோஜாக்கள் கிட்ட சொன்னானா, உங்களோட இதழ்கள் எல்லாம் எவ்வளவு அருமையா இருக்கு, ஆனா இந்த முட்கள் மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னும் அழகா இருந்திருக்குமே அப்படின்னு. இவைகள் எல்லாமே சேர்ந்து அந்த மனிதனை பார்த்து திரும்ப சொல்லுச்சான், நீ எவ்வளோ நல்ல மனுஷனா இருக்க, ஆனா இப்படி குறை கூறிக்கிட்டே இருக்கியே, குறைய மட்டும் கண்டுபிடிக்காம இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு. இதுதாங்க மனிதர்களோட புத்தி. மற்றவங்ககிட்ட இருக்க குறைய மட்டும் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்ககிட்டயும் எவ்வளவு குறைகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த குறைகளை எல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காம முன்னேறி போய்கிட்டே இருங்க. குறை சொன்ன வாய் எங்க போகுதுன்னே தெரியாத அளவுக்கு காணாம போயிடும். மீண்டும் சந்திப்போம் வேறொரு கதையுடன்.